Hi friends, result பார்த்தீங்கன்னா 922. எனக்கு ஏ போர்டில் 9 வந்துச்சு. நம்பர் அதிகமாக வேணான்னு கொடுக்கல, அதே 9 தான் வந்திருக்கு. பி போர்டு 2, சி போர்டு 2. கண்டிப்பாக 22 வரும்னு தெரியும், அதான் இறக்கி வச்சேன். அதுதான் 1000 செட்டு சொன்னேன். இதிலே 2 லட்ச ரூபாய் வின்னிங் வந்துச்சு. ஆல் போர்டில் ஒரு 2 லட்ச ரூபாய், 4 lakhs winning இதிலே வந்துச்சு. முதல்ல பாருங்கள், 22 கொடுத்தேன், ஏன்னா அதுதான் எனக்கு ஸ்ட்ராங்கு. டைமண்ட்ஸ் மெம்பர் பாருங்கள், இந்த ஒரே நம்பர் தான் நான் எடுத்தேன். சரி, மிஸ் ஆகக்கூடாது தான் 2 நம்பர் கொடுத்தேன். உள்ள டபுள்ஸ் வெளியே டபுள்ஸ் அந்த மாதிரி கணக்கு பண்ணேன், மிஸ் ஆயிடுச்சு. 22 22. நேற்று LG சேனலில் கொடுக்கல, நாளைக்கு கண்டிப்பாக மிஸ்ஸிங் வரும், மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எப்போ மிஸ்டர் தோழால் மிஸ் ஆனால் LG சேனலில் கண்டிப்பாக வின்னிங் வரும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கெஸ்ஸிங் பார்க்கலாம். Mr.Thozha our channel 3 10 25 SK 0 21 A board 7 9 B board 6 8 C board 6 9 all board 6 9 2 digit 66 76 67 27 86 68.
3 digit 766 69 86 89 966 69 86 89. All the best friends.